ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு இயல் இரண்டுலேருந்து பார்க்கலாம். நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனேக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ரெண்டாவது இயலில் ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம். திங்கள் அப்படின்னா நிலவு என்று பொருள். கொங்கு அப்படின்னா மகரந்தம் என்று பொருள். அலர் அலர்னா மலர்தல் என்று பொருள். திகிரினா ஆணை சக்கரம் என்று பொருள். அலினா கருணை என்று பொருள். நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல் என்று பொருள். மேருனா இமயமலை என்று பொருள். சோழ மன்னனுடைய மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தி மலர் மாலை. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள் தான். திங்களை போற்றுதும் என்ற பாடலின் ஆசிரியரும் இளங்கோவடிகள் தான். இளங்கோவடிகள் சேர மன்னர். அவருடைய மரபு வந்து சேர மரபு. இதை பற்றி கூறக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் உள்ள பதிகம்தான் கூறுது இதை பற்றி. சிலப்பதிகாரத்தின் காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். கழகத்தில் சூடுவது என்னன்னா தார். கதிரவனின் மற்றொரு பெயர் வந்து ஞாயிறு. காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் தான். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்தது இந்த சிலப்பதிகாரம் தான். நண்பர்களே, சிலப்பதிகாரம் பற்றிய செய்திகளை வந்து நான் பாடப்பகுதியில் உள்ளது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். சிலப்பதிகாரம் பற்றி தெளிவாக தெரியணும்னா ஏற்கனவே நம்ம டிஆர்பியில் வந்து சிலப்பதிகாரம் பற்றி தெளிவான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா காணி நிலம். இதனுடைய ஆசிரியர் வந்து பாரதியார். சித்தம் அப்படின்னா உள்ளம் என்று பொருள். கிணறு அப்படின்னா கேணி என்று பொருள். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கக்கூடிய சொல்லு. இருபதாம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். பாரதியாரின் இயற்பெயர் என்னன்னா சுப்பிரமணியன். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கியது யாருன்னா எட்டயபுரம் மன்னர். பாரதியாரின் நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாரதியார் கவிதைகள். கவிதை வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யாருன்னா பாரதியார் தான். மண்ணுரிமை, பெண்ணுரிமை, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று மிக்க பாடல்களை பாடியவரும் இந்த பாரதியார் தான். பாரதியார் காணி நிலத்தில் வந்து ஒரு பொருத்துகை இருக்குது. முத்து சுடர் போல் அப்படின்னா நிலா ஒளி, தூய நிறத்தில் அப்படின்னா மாடங்கள், சித் சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னு சொன்னால் தென்றல் என்பது பொருள். நண்பர்களே, பாரதியார் பற்றியும் டிஆர்பி நோட்ஸ் போடும்போது நம்ம ஒரு வீடியோ தனி வீடியோ போட்டிருக்கோம், ஃபுல் வீடியோ, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ சொல்லியிருக்கிறது காணி நிலம் பாடப்பகுதியில் உள்ளது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இயல் இரண்டிலிருந்து சிறகின் ஓசை உரைநடை. பறவைகள் இடம்பெயர்தல் பற்றி கூறுவது வந்து வலசை போதல்.
சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவையின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கக்கூடிய பறவை இந்த கப்பல் பறவை தான். கப்பல் பறவையின் வேறு பெயர்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. நாராய் நாராய் செங்கால் நாராய் பாடலின் ஆசிரியர் யாருன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்புள்ள சத்திமுத்த புலவர் தான். பறவைகள் வலசை போதல் பற்றிய வரிகள் தென் திசை குமரியாடி வடி வடதிசைக்கு ஏகுவீராயின். இமயமலை தொடரில் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் வாழும் பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி தான். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பதிமூன்று பத்து முதல் பதிமூன்று வருஷம். உலக சிட்டுக்குருவி நாள் வந்து மார்ச் இருபது. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். பறவையியல் ஆய்வாளர்களின் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. பறவை பற்றிய படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி. இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த டாக்டர் சலீம் அலி தான். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயர் வைத்தவரும் இந்த டாக்டர் சலீம் அலி தான். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவரும் இந்த டாக்டர் சலீம் அலி தான். உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பறக்கக்கூடிய பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா. அடுத்து இயல் இரண்டில் பார்த்தீங்கன்னா துணைப்பாட கட்டுரை கிழவனும் கடலும். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போராட்டத்தை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த கிழவனும் கடலும். இதனுடைய நாயகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. சாண்டியாகோ கூட மீன் பிடிக்க போன ம சிறுவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோலின். கிழவனும் கடலும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துணைப்பாட கட்டுரை வந்து ஆங்கில புதினம், அதாவது the old man and the சீன்னு சொல்லக்கூடிய ஆங்கில புதினத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இந்த கிழவனும் கடலும். இந்த நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றிருக்கு. இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா எர்னஸ்ட் ஹேமிங்வே.